ஆண் பெண் சமம் அப்படின்னு பேசுகிறோம். சட்டத்துக்கு முன் எல்லோரும் சரி சமம் என்பது வேறு, அது ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா. இப்போ அதை கூட நம்ம பேசலை. பொதுவாக ஆணை பெண் மதிக்க வேண்டும், பெண்ணை ஆண் மதிக்க வேண்டும், ரெண்டு பேரும் சமம்னு பேசுகிறோம். நம்முடைய நாட்டு அமைப்புகள், நம்முடைய நாட்டினுடைய பண்பாடுன்னு சொல்லக்கூடிய தன்மை எல்லாமே வந்து பெண்ணை மதிக்க வேண்டும், ஆணுக்கு பெண் சமமாக நடக்க வேண்டும்னு தான் பேசுகிறோம். கண்ணில் கண்ணில் இரண்டில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோன்னு கேட்கிறான் பாரதி. பெண்ணுக்கு துன்பம் விளைத்தால் ரெண்டு கண்ணில் ஒன்றை குத்திக்கிற மாதிரி தானேன்னு பாரதி கேட்கிறான். இவ்வளவு பேசினாலும் இங்கு பெண்மைக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறோம்ன்ற மாதிரி ஆறுகள் உட்பட எல்லாத்துக்கும் பெண்ணுடைய பெயர்கள், இறைவனுக்கு பெண் தெய்வங்கள் இருந்தாலும் சமீப காலமாக நம்ம நாட்டில் நம்ம கேள்விப்படக்கூடிய செய்தித்தாளில் பார்க்கக்கூடிய செய்திகள் ஒரு நடுநிலையாளராக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ரொம்ப அதிர்ச்சியையும் மன வருத்தத்தையும் தரக்கூடியனவாக இருக்கின்றன. அது தமிழகத்திலையும் சரி, பொதுவாக இந்தியா முழுக்கவே கூட. அது என்ன என்றால், ஒரு பெண்ணை பாலியல் அடிப்படையிலே துன்புறுத்துவது, வன்முறைக்கு ஆளாக்குவது என்பது. இயற்கையினுடைய படைப்பிலே ஆணினுடைய உடல் அமைப்பு வேற, பெண்ணினுடைய உடல் அமைப்பு வேறு. இப்போ இதை பயன்படுத்தி ஆண்கள் வக்கிரமாக பெண்ணை ஆக்கிரமித்தல் என்கிற ஒரு நிலை நிகழுமானால் அது ஒரு நாட்டுக்கே தலைகுனிவல்லவா? இந்த சிந்தனை இப்போ ரொம்ப சமீப காலத்தில் நிறைய பேசப்படுகிறது. காரணம், இந்த குற்றங்கள் நிறைய செய்தித்தாள்களிலே இப்பொழுது வருகின்றன. அதில் இப்போ மிக குறிப்பாக நம்ம பொதுவாக எந்த வழக்கையும் இந்த வழக்குன்னு எடுத்து பேசுறதில்ல, ஒரு வழக்குன்னு பேசுவோம். ஆனால் இப்போ ஒரு குறிப்பிட்ட வழக்கை நம்ம பேசலாம். காரணம், இந்தியா முழுக்க ஒரு பெரிய அதிர்ச்சி அலையை கொடுத்த ஒரு வழக்கு டெல்லியிலே நடந்த ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு பாலியல் வன்முறை. அதற்கப்புறமும் நாட்டில் பல இடங்களில் அந்த வன்முறைகள் இப்படி வெளியே வந்த உடனே இந்த மாதிரி வழக்குகள் நீதிமன்றங்களில் நிறைய வருகிறது. உச்சநீதிமன்றம் இந்த வழக்குகள் தொடர்பாக கொடுத்த ஒரு தீர்ப்பு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு. அதே மாதிரி நம்முடைய சட்ட நிலைகளிலே வரப்போகிற ஒரு மாற்றம், இதை வந்து எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற செய்தி, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இப்போ நம்ம செய்திக்கு போகலாம். என்னென்னா, நீங்கள் சினிமாவில் கூட சில சமயங்கள் பார்ப்பீங்க, பல இடங்களில் நகர்ப்புறங்களில் இல்லைன்னா கூட கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய செய்திகள். அதில் இன்னும் ஒருவேளை வட இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்கலாம். என்னென்னா, ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணை, இளம் பெண்ணை பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கிவிட்டால் அந்த ஊர் நாட்டாம மாதிரி உட்கார்ந்து பேசுகிற சமயத்தில் கொடுக்குற தீர்ப்பில் ஒன்று என்னவா இருக்கும்னா, ஒன்று ஃபைன் கட்டு, இல்லைன்னா அந்த பெண்ணுக்கு நீ தாலி கட்டுன்றுவாங்க. இதுதான் ஒரு இது ஒரு தீர்ப்பு என்று வழங்கப்படுவது உண்டு. திரைப்படங்களில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இன்னும் சில இடங்களில் தப்பிக்கிறதுக்காகவே சில ஆண்கள் வந்து நான் வேணா அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறேன்னு சொல்கிறேன். அப்படி சொன்ன உடனே அவனே தானே திருமணம் செய்து கொள்கிறான், அதனால் அவன் செய்த தப்புக்கு, குற்றத்துக்கு, அந்த பாலியல் வன்முறைக்கு தண்டனை தேவையில்லை, அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஒன்று ஊர் தீர்ப்பு, பஞ்சாயத்து தீர்ப்பு, இந்த மாதிரி இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் அவனையே கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு இவங்களா கொடுக்குற ஒரு தீர்ப்பு, ஒரு வழிமுறைன்றது ஒன்று. இன்னொன்று, இவனாகவே யார் அந்த ஆணாகவே தண்டனையிலிருந்து தப்பு தப்புகிற நோக்கத்தோடு நானே வேணா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறது, இதை அவங்க ஏற்றுக்கொள்வது, இது நடைமுறையில் இருக்குது. இப்போ இந்த செய்திகள் நீதிமன்றத்துக்கு வருகின்றன. இன்னொன்று, இப்போ நம்ம ஒரு செய்தி பார்த்த பாருங்க, இந்த டெல்லியில் நடந்த பாலியல் வன்முறை தமிழகம் இது இந்தியா முழுக்க பிரச்சனைகளை கவலைகளை ஏற்படுத்தின இதில் இப்போ சமீபத்தில் தீர்ப்பு வந்துருச்சு, நம்ம பார்த்தோம். அதில் ஒருவன் வந்து மைனர், மைனர்னா இளவர், பதினெட்டு வயதுக்கு குறைவானவர், மற்றவர்கள் மேஜர். நம்ம ரொம்ப காலத்துக்கு முன்னால் ஒரு முறை பார்த்துருக்கோம், ஜுவனைல் ஆக்ட்னு ஒன்று உண்டு, இளம் சிறார்கள் குற்றவியல் சட்டம்னு. அது என்னென்னா, பதினெட்டு வயசுக்கு குறைவாக இருக்கிறவங்க ஒரு தவறு செய்தால் சாதாரண I P C, evidence act, C R P C அவங்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது. அவங்களுக்குன்னு ஒரு கோர்ட்டு, ஜுவனைல் கோர்ட், அவங்களுக்குன்னு ஒரு தண்டனை, மிக அதிகபட்சமாக மூணு ஆண்டுகள் தான் தண்டனை கொடுக்கலாம். இதுதான் சட்ட நிலை. இப்போ இந்த வன்முறை நடந்தது பாருங்க, நம்ம இப்போ பேசுகிற அந்த டெல்லி பாலியல் வன்முறையில் அந்த இளவராக இருக்க மைனரை தவிர மற்ற எல்லாருக்கும் வந்து மரண தண்டனை நீதிமன்றம் கொடுத்துருச்சு. அந்த இளவர் பதினெட்டு வயசுக்கு குறைவானுக்கு மூணு வருஷ தண்டனை கொடுத்துருக்காங்க. காரணம் என்னன்னா, அந்த சட்டப்படி பதினெட்டு வயசுக்கு குறைவாக இருக்கவனுக்கு மூணு வருஷத்துக்கு மேலே கொடுக்க முடியாது. நீங்கள் நீதிமன்றத்தை பற்றி ஒரு செய்தி அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நீதிபதிக்கு ஆயிரம் கருத்து இருக்கலாம், வழக்கறிஞர்களுக்கு ஆயிரம் கருத்து இருக்கலாம், சட்ட நிலை என்னவோ அதை தாண்டி யாரும் தீர்ப்பு கொடுக்கவே முடியாது. அப்போ இப்போ இந்த மூன்று ஆண்டுகள் இந்த மைனருக்குன்னு சொன்ன உடனே இந்தியா முழுக்க எதிர்ப்பு நிறைய கிளம்பியது. அது என்ன அநியாயம், மூணு வருஷத்தில் ஹீல் வாக் ஃப்ரீ. ஆனால் என்ன பண்ணுறது, சட்டம் அப்படி தான் இருக்குது இன்னைய வரையில். அப்போ இதுவும் பரவலாக பேசப்படுகிறது. இப்போ இந்த இரண்டு செய்திகள், ஒன்று பாலியல் வன்முறையை எவன் செய்தானோ அந்த ஆணுக்கே அந்த பெண்ணை திருமணம் செய்து வைத்து விடுவதில் என்பது அந்த நாட்டாமை ஊர் இவங்க சொல்கிற தீர்ப்பு, இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிற தீர்ப்பு, இல்லை இவனே வந்து நானே கட்டிக்கிறேன்னு தப்பிக்கிறதுன்ற ஒன்று. இன்னொன்று, பதினெட்டு வயசுக்கு குறைவாக இருந்தால் அதிகபட்சம் மூணு வருஷ தண்டனை, அது மேலே கொடுக்க முடியாதுன்ற ஒன்று.
இப்போது நீங்கள் நிறைய பார்க்கலாம். இப்போ நம்ம செய்தித்தாள்களில் சில சமயம் ரொம்ப வேதனையாக இருக்குது, இளம் குழந்தைகள், சின்ன நாலு வயசு ஐந்து வயசு பெண் குழந்தைகளை சந்திக்கிற கொடுமைகள்லாம். இது உச்சநீதிமன்றம் வந்து மிகச் சமீபத்திலே ஒரு தீர்ப்பில் மிக கடுமையாக ஒரு ஒரு வழிமுறையை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அது என்ன என்றால், எந்த காரணத்தை கொண்டும் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு பெண்ணை அந்த ஆண் திருமணம் செய்து கொண்டால் போதும் என்கிற ஒரு தீர்ப்பை, ஒரு முடிவை, ஒரு வழிமுறையை யார் சொன்னாலும் அது தவறு, அதை சொல்லக்கூடாது. ஒருவேளை அந்த ஆணே நானே திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னால் கூட அந்த பாலியல் வன்முறைக்கு என்ன தண்டனை உண்டோ அந்த தண்டனையிலே இருந்து அவன் தப்ப முடியாது, அவனுக்கு அந்த தண்டனை உண்டு என்று மிக கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் மிக சமீபத்திலே தீர்ப்பு கொடுத்தார்கள். அதே மாதிரி இந்த ஜுவனைல் ஆக்ட் பதினெட்டு ஆண்டுகளுக்கு குறைவாக இருந்தால் மூன்று வருஷம்தான் உச்ச உச்ச உச்சமான தண்டனை, அதிகபட்ச தண்டனை இருப்பதை நம்முடைய பாராளுமன்றமே மாற்ற இப்போ முடிவெடுக்கிற நிலையில் இருக்கிறார்கள். என்ன என்றால், பாலியல் வன்முறை குற்றத்திலே ஈடுபட்டவர்கள் பதினெட்டு வயதுக்கு இருந்தாலும் அதுக்கு மட்டும் கூடுதல் தண்டனை விதிக்க விதிப்பதற்கு வாய்ப்புகள் என்ன என்று சட்ட நிலை பரிசீலனையில் இருக்கிறது. அப்ப பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக உச்சநீதிமன்றம் மிகச் சமீபத்திலே வழங்கிய இந்த தீர்ப்பையும் பாராளுமன்றம் கொண்டு வர இருக்கக்கூடிய இந்த சட்டத்தையும் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்.